நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.
சென்னை பீச் ஸ்டேஷன் அருகே உள்ள சுங்கத்துறை அலுவலகத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய கட்டிட வளாகங்களுக்கு அடிக்கடி இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே வரக்கூடிய நிலையில சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு இரண்டாவது முறையாக தற்போது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து மோப்ப நாய்களை கொண்டு தீயணைப்புத்துறை வீரர்களும் வெடிகுண்டு நிபுணர்களும் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அங்கு மட்டுமல்லாமல் அதிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு அளவில் இருக்கக்கூடிய சுங்கத்துறை வளாகம், அதாவது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுங்கத்துறை வளாகத்தின் கட்டிடத்தில் இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயும் உடனடியாக இந்த மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவத்தை தகவல் இருந்தவுடன் அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் உடனடியாக வெளியேறுகிறார்கள். அங்கு முழுவதும் தீயணைப்புத்துறை வீரர்களும் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் அப்பகுதியில் சிறு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.